கெட்டு அழிய வேண்டும் என்று சொல்லி
நம்மை படைத்த தெய்வம் விரும்புவது கிடையாது.
நம்மை படைத்த தெய்வம் விரும்புவது கிடையாது.
எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும்,
எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும்,
எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லோரும் பாவத்தை விட்டு விலக வேண்டும்,
எல்லோரும் பாவத்தை விட்டு விலக வேண்டும்,
மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும், விடுதலையாக வாழ வேண்டும்.
மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும், விடுதலையாக வாழ வேண்டும்.
அதைத்தான் இயேசு விரும்புகிறார்.
அதுதான் இயேசு விரும்புகிறார்.
ஆனால் இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையிலே
ஆனால் இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையிலே பாவம் அவனை பிடித்திருக்கிறது, பாவம் அவனை ஆண்டு கொண்டிருக்கிறது, அவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்.
பாவம் அவனை பிடித்திருக்கிறது, பாவம் அவனை ஆண்டு கொண்டிருக்கிறது, அவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். சத்திய வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான்.
சத்திய வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்.
எல்லா மனிதனும் பாவம் செய்து
எல்லா மனிதனும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள்.
ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
அன்பானவர்களே, மனுஷனுடைய பாவத்துக்காக ஒரு பரிசுத்தமான ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட வேண்டும்.
அன்பானவர்களே, மனுஷனுடைய பாவத்துக்காக ஒரு பரிசுத்தமான ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட வேண்டும்.
பரிசுத்தமாய் பிறந்து பரிசுத்தமாக வாழ்ந்து பரிசுத்தமான ரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தின ஒரே ஒரு தெய்வம்
பரிசுத்தமாய் பிறந்து பரிசுத்தமாக வாழ்ந்து பரிசுத்தமான ரத்தத்தை இந்த பூமியில சிந்தின ஒரே ஒரு தெய்வம்
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து.
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து.
நாம் தான தர்மங்கள் செய்வதனாலோ,
நாம் தான தர்மம் செய்வதனாலோ, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதினாலோ,
புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதனாலோ, கோவில் குளங்களை சுற்றுவதனாலோ
கோயில் குளங்களை சுற்றுவதினாலோ
நம்முடைய பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்பட முடியாது.
நம்மளுடைய பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்பட முடியாது.
நாம் செய்கிற பாவங்கள் நம் வீட்டு வாசப்படியிலே படுத்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
நாம் செய்கிற பாவங்கள் நம் வீட்டு வாசப்படியில படுத்துக் கொண்டிருக்கின்ற வேதம் சொல்லுகிறது.
பாவம் செய்கிறவன் தண்டனை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
பாவம் செய்கிறவன் தண்டனை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
உப்பு திங்கிறவன் தண்ணீர் குடிக்க வேண்டும்.
உப்பு தின்கிறவன் தண்ணீர் குடிக்க வேண்டும்.
எனக்கு அன்பானவர்களே, பாவம் செய்கிற மனிதனை சட்டங்கள் மாற்ற முடியாது, சமுதாயம் மாற்ற முடியாது, போலீஸ் ஸ்டேஷன் மாற்ற முடியாது, கோர்ட் அவனை மாற்ற முடியாது.
எனக்கு அன்பானவர்களே, பாவம் செய்கிற மனிதனை சட்டங்கள் மாற்ற முடியாது, சமுதாயம் மாற்ற முடியாது, போலீஸ் ஸ்டேஷன் மாற்ற முடியாது, கோர்ட் அவனை மாற்ற முடியாது.
அன்பானவர்களே, பாவியான மனிதனை, துன்மார்க்கமான மனிதனை விடுவிக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம்
அன்பானவர்களே, பாவியான மனிதனை, துன்மார்க்கமான மனிதனை விடுவிக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம்
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து.
ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து.
எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையிலே உங்களை அன்போடு கூட அழைக்கிறார்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையில உங்களை அன்போட கூட அழைக்கிறார்.
நாங்கள் ஒரு செத்து போன ஒரு தெய்வத்தை குறித்து,
நாங்கள் ஒரு செத்து போன தெய்வத்தை குறித்து, மரித்து போன ஒரு தெய்வத்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கவில்லை.
மரித்து போன ஒரு தெய்வத்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கவில்லை. இயேசு மனிதனுக்காக மரித்தார்,
இயேசு மனிதனுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்தார்.
அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அந்த உயிரோடு எழுந்த தெய்வம் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த உயிரோடு எழுந்த தெய்வம் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாரம் சும சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி என்னிடத்தில் வருகிற ஒருவனையும்
என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்கிறார்.
நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லுகிறார்.
ஜாதி மதம் பேதமின்றி படித்தவன் படிக்காதவன் என்ற வித்தியாசமின்றி,
ஜாதி மத பேதமின்றி, படித்தவன் படிக்காதவன் வித்தியாசமின்றி,
பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமின்றி
பணக்காரன் ஏழை என்று வித்தியாசமின்றி
எல்லோரையும் இயேசு அன்போடு கூட அழைக்கிறார்.
எல்லோரையும் இயேசு அன்போடு கூட அழைக்கிறார்.
அன்பானவர்களே, உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
அன்பானவர்களே, உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
சாபத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
பாவத்திலிருந்து விடுதலை இல்லையா?
பாவத்திலிருந்து விடுதலை இல்லையா?
ஐயா, நான் குடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா, நான் குடித்துக் கொண்டிருக்கிறேன்.
இந்த குடிப்பழக்கத்தில் விடுதலை இல்லை.
இந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை இல்லை.
புகை பிடிக்கிற பழக்கத்தில் விடுதலை இல்லை.
புகை பிடிக்கிற பழக்கத்தில் விடுதலை இல்லை.
கஞ்சா பிடிக்கிற பழக்கத்தில் விடுதலை இல்லை.
கஞ்சா பிடிக்கிற பழக்கத்தில் எனக்கு விடுதலை இல்லை.
வேசித்தனம் விபச்சாரத்தில் விடுதலை இல்லை.
வேசித்தனம் விபச்சாரத்திலிருந்து எனக்கு விடுதலை இல்லை.
வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை.
வாழ்க்கையில நிம்மதி இல்லை.
இரவிலே படுத்தால் தூக்கம் வருவதில்லை.
இரவிலே படுத்தால் தூக்கம் வருவதில்லை.
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் பொத்தல் பையில போட்ட காசை போல
சம்பாதிக்கிற பணம் எல்லாம் ஓட்டப்பையில போட்ட காசை போல பணமெல்லாம் தீர்ந்து விடுகிறது.
பணமெல்லாம் தீர்ந்து விடுகிறது. வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை.
வாழ்க்கையில நிம்மதி இல்லை.
உலகத்திலே ஏன் வாழ்கிறேன்?
உலகத்திலே ஏன் வாழ்கிறேன்?
எதற்காக வாழ்கிறேன்?
எதற்காக வாழ்கிறேன்?
வாழ்வதை விட செத்து போனால் நலமாயிருக்கும்.
வாழ்வதை விட செத்து போனால் நலமா இருக்கும்.
சாவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
சாவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
இந்த இயேசு எனக்கு வாழ்வு கொடுப்பாரா?
இந்த இயேசு எனக்கு வாழ்வு கொடுப்பாரா?
என்னை ஏற்றுக்கொள்வாரா?
என்னை ஏற்றுக்கொள்வாரா?
என்னை விடுதலை செய்வாரா?
என்னை விடுதலை செய்வாரா?
பாவத்திலே கட்டப்பட்டு இருக்கிறீர்களா?
பாவத்திலே கட்டப்பட்டிருக்கிறீர்களா?
கடன் பிரச்சனையிலே கட்டப்பட்டிருக்கிறீங்களா?
கடன் பிரச்சனையிலே கட்டப்பட்டிருக்கிறீர்களா?
உங்க இயேசு விடுவி விடுவிக்க போகிறார்.
இயேசு விடுவிக்க போகிறார்.
உங்களுடைய இதய கதவை இயேசுவுக்கு திறந்து கொடுங்கள்.
உங்கள் இருதயத்தின் கதவை இயேசுவுக்கு நீங்கள் திறந்து கொடுங்கள்.
உங்கள் இருதயத்தின் வாசற்படியில நின்று கொண்டு
உங்கள் இருதயத்தின் வாசற்படியில நின்று கொண்டு இயேசு தட்டி கொண்டிருக்கிறார்.
இயேசு தட்டி கொண்டிருக்கிறார். எவன் ஒருவன் என் சத்தத்தை கேட்டு
எவன் ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து கொடுக்கிறானோ அவன் உள்ளத்திலே வந்து நான் வாசம் பண்ணுவேன், அவனை நான் ஆசீர்வதிப்பேன்.
கதவை திறந்து கொடுக்கிறானோ அவன் உள்ளத்திலே வந்து நான் வாசம் பண்ணுவேன், அவனை நான் ஆசீர்வதிப்பேன். இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷம்,
இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷம்,
இயேசு வந்த வீட்டிலே சமாதானம்,
இயேசு வந்த வீட்டிலே சமாதானம், இயேசு வந்த வீட்டிலே நிம்மதி,
இயேசு வந்த வீட்டிலே நிம்மதி, இயேசு வந்த வீட்டிலே பாவம் இல்லை,
இயேசு வந்த வீட்டிலே பாவம் இல்லை,
இயேசு வந்த வீட்டிலே சாபம் இல்லை.
இயேசு வந்த வீட்டிலே சாபம் இல்லை.
எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டுமா?
எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேண்டுமா?
உங்க வாழ்க்கையிலே ஒரு திருப்பம் வேண்டுமா?
உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பம் வேண்டுமா?
ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
பிரார்த்தனை இலவசம்.
பிரார்த்தனை இலவசம்.
அருகாமையிலே வாருங்கள்.
அருகாமையிலே வாருங்கள்.
ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.